ipl கோப்பையை வென்று விட்டீர்களா? வன்மத்தை கக்கிய csk ஸ்டார், RCB-யை கிழித்து தொங்கவிட்ட ராயுடு. ipl தொடரில் csk அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லவிடாமல் தடுத்த rcb அணி ரசிகர்கள் நேற்று அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவம் சமூக வலைதளத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெங்களூருவில் இந்த போட்டி முடிவடைந்த பிறகு rcb ரசிகர்கள் csk ரசிகர்களை கடுமையாக கிண்டல் செய்து தகாத செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் rcb அணி ரசிகர்கள் பெங்களூரு நகர வீதியில் உற்சாகமாக அணிவகுப்பு நடத்தினர். பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதையே பெரிய அளவில் rcb ரசிகர்கள் கொண்டாடினர். இதனை பார்க்கும்போது இதோ rcb கோப்பைதான் வென்றுவிட்டதோ என்று நினைக்க தோன்றியது. அந்த அளவிற்கு rcb அணியின் ரசிகர்களின் அடாவடி இருந்தது. இந்த நிலையில் csk அணியின் ஜாம்பவான் ராயுடு rcb ரசிகர்களை கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், rcb அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தான் சென்றிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏதோ கோப்பையை வென்றுவிட்டது போல் கொண்டாடினார்கள். ரசிகர்கள் பெங்களூரில் வெறும் கையில் ஊர்வலம் போனார்கள். CSK-விடம் 5 கோப்பை இருக்கிறது. வேண்டுமானால் rcb ரசிகர்களுக்கு csk தங்களிடம் இருக்கும் ஒரு கோப்பையை கொடுத்து ஊர்வலம் நடத்த பயன்படுத்தி இருக்கலாம் என்று கூறினார். மேலும் rcb அணி நேற்றைய ஆட்டத்தில் நன்றாகத்தான் விளையாடியதாகவும் அவர்கள் வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். ஆனால் சன்ரைசர்ஸ் அணிதான் இம்முறை சாம்பியன் பட்டத்தை வெல்லும் என்று அம்பத்தி ராயுடு கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த முன்னாள் cricket வீரர் வருண் ஆரோன், rcb அணி CSK-வின் 6வது கோப்பையை ஏற்கனவே பறித்து விட்டதாக கூறினார். ராயுடுவின் இந்த பதிலை csk ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் ராயுடுவின் இந்த கருத்துக்கு rcb ரசிகர்கள் கொந்தளித்து வருகிறார்கள்.